ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, சங்குப்பூ வீட்டில் வளர்ப்பதால் என்னெல்லாம் நன்மைகள் இருக்குது, அதனுடைய வாஸ்து குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும்.
வெள்ளை, நீலம், இளஞ்சிவப்பு என பல வண்ணங்களில் இந்த பூ இருக்குது. இந்த தாவர வகை நம் வீட்டில் வளர்ப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நேர்மறை ஆற்றலையும் தருவதாக நம்பப்படுகிறது. இது கொடி வகையை சார்ந்தது. இது வளர வளர வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் வளரும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி சங்குப்பூ செடி வளர்த்தால் எதிர்மறை சக்தி நீங்கி நேர்மறை ஆற்றல் வீட்டில் தங்கும். இதனால் நம் வீட்டில் தனவரவு அதிகரிக்கும். மகாலட்சுமி வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. செல்வம் கிடைப்பதற்கான எந்த ஒரு முயற்சியிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீல சங்குப்பூ கொடியை நம் வீட்டில் வளர்ப்பதன் மூலம் குடும்பத்தில் ஒற்றுமையும் புத்தி கூர்மையாகிறது. இந்த பூவை மகாவிஷ்ணுவிற்கு சமர்ப்பித்து வழிபட்டால் குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் அதிகரிக்கும். கிருஷ்ணகாண்டத்தின் அழகிய நீல மலர்களை கொண்ட சங்குப்பூ கொடியை வீட்டில் வளர்த்து அந்த பூக்களை சனி தேவருக்கு சமர்ப்பித்து வழிபடுவதன் மூலம் சனி பகவான் தரக்கூடிய துன்பங்கள் குறையும். சனி தோஷத்திலிருந்து நிவாரணம் கிடைக்கும். வாஸ்துப்படி இந்த கொடியை வீட்டின் வடக்கு திசையில் நட வேண்டும். இதனால் சுப பலன்கள் கிடைப்பதோடு வீட்டில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். இந்த கொடியை எக்காரணம் கொண்டும் மேற்கு அல்லது தெற்கு திசையில் நடக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுபோன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.